மனுஷன் வந்த உடனே சம்பவத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடியன்ஸ் கிட்ட இது என்னன்னு உங்களுக்கு வந்து புரியுது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த செங்கற்களை வந்து காட்டுறாங்க. புரியுது சார், புரியுது சார் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து கத்துறாங்க. இதில் என்னதான் குறியீடை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இந்த பாரு இருக்கே, இவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு வக்கரமாக இருந்துட்டு இவங்க இன்னொருத்தரை வந்து வக்கரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வக்கரம் யாருக்கு இருக்குன்னு தான் தெரியல. சரி உள்ளே போய் பேசுவோமா அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் கிட்ட கேட்டு உள்ளே போகிறாப்புல. வழக்கம் போல் அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுங்களா, சார் செம்மையாக இருக்கீங்க சார், சார் கெத்தாக இருக்கீங்க சார், வேற லெவல் இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது, சரி ஓகே ஓகே ரொம்ப நன்றிப்பா, எல்லாரும் உட்காருங்கப்பா, பாரு கண்ணு எப்படிமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே பரவாயில்ல சார், ரெக்கவரிங்ல இருக்கு சார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி சொல்றாரு, இல்ல இல்ல சரியா போயிடுச்சுமா, நல்லா இருக்கு, உங்க ரசிகர்கள்லாம் பயங்கரமா கவலைப்பட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாரக்கா வந்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. நீங்க வேற இப்படி சிரிக்கிறீங்க, அப்புறம் எனக்கும் ஒரு பேரை வச்சு அப்பப்போ ரெஜிஸ்டர் பண்ணிட்டே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருப்பாப்புல நம்ம விஜய் சேதுபதி. அதுக்கு பார்வதி ஐயையோ அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நம்மளோட விஜய் சேதுபதி ஐயையோ அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சொல்லியிருப்பாப்புல. அப்புறம் பார்வதி, நம்மளாம் மீடியாவில் வந்து இருக்கோம், ஒரு சின்ன விஷயம் ஆனால் கூட எப்படி ஊதி பெருசாக்குவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுவும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நீங்கள் பயங்கரமாக ஊதுவீங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக கை தட்டுறாங்க. ஒரே ஒரு தடவை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறத ஆடியன்ஸுக்கு சொல்லிடுப்பா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் பார்வதி, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன ஒரு கண்ணு மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதுவும் சரியாக போயிடும், நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. வக்ரவன் எதுக்குமா சொல்கிற பார்வதி அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி பார்வதி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, இல்லை சார், என்னுடைய புரிதலின் பிரகாரம் அவர் பண்ணதுக்கு வக்ரவனை தான் சார் சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கப்புறம் அதுக்கான மீனிங்கெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல சார், தமிழ் அகராதியில் என்ன இருக்குன்னு எனக்கு புரியல சார் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஏமா நீ ஒரு விஜய் தானே, நீ வந்து எத்தனையோ ஷோக்கள் பண்ணியிருக்கல, இதுக்கப்புறம் ஒரு ஷோ பண்ண அப்படின்னா கூட அதில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி 100க்கு 200 தடவை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த ஷோவை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமா? நீ சொல்லு பார்க்கலாம், நீ ஒரு விஜய் தானே, சொல்லு பார்க்கலாம், படித்தவங்க தானே, இந்த மாதிரி ஷோவில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறது இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்க. இதனை தொடர்ந்து நம்ம பார்வதி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சார், விக்ரம் கூட சொன்னார், இதை பற்றி திரும்ப பேசாத, திரும்ப இந்த மாதிரி சொல்லாத அப்படின்னு கேட்டார், அதனால் நான் அதை நிறுத்திருந்துருக்கணும், ஆனால் நிறுத்தலை சார், அது என்னுடைய தவறு தான் சார் அப்படின்னு சொல்லி சாரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி, சாரி எல்லாம் கேட்காதீங்க பாரு, கடைசியாக இந்த இடத்துல வந்து நிற்காதீங்க. ஏமா பாரு, நீ ஒரு விஜய் தானே, உனக்கு தெரியும் தானே யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், எந்த ஷோ பண்ண போகிறோம், இந்த ஷோ யாருக்கிட்ட போய் சேரப்போகுது, அதே மாதிரி என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறோம், என்ன வார்த்தைகள் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தானே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே வார்த்தையை 100க்கு 200 தடவை சொல்லிக்கிட்டே வந்து இருந்தால் அது எப்படி போய் மக்களுக்கு வந்து சேரும், நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட நம்ம விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாப்புல. ஸோ அதுக்கு பாரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சார், விக்ரம் கூட சொன்னார் இந்த மாதிரிலாம் பண்ணாத, இந்த மாதிரிலாம் செய்யாத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஆனாலும் நான் தான் சார் கோவத்தில் ஏதோ ஒன்று பேசிட்டேன் சார், அது என்னுடைய தப்பு தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி சொல்கிறாரு, ஏம்மா உடனே இந்த இடத்துக்கு வந்துடாதம்மா, ஆக்சுவலாக எல்லாரும் கோவப்பட்டால் வார்த்தை விடுறது சகஜதான், ஆனால் நீ கரெக்டாக பேசுகிற, பர்ஃபெக்டாக வந்து பேசுகிற. ஸோ அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விடலாமா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வாக்குவாதம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தோற்று போயிடுவோம் அப்படின்றதுனாலேயே என்னமோ தெரியல, அவங்கெல்லாம் தனியாக போயிடுறாங்க, உங்ககிட்ட வாக்குவாதமே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, கோவத்தில் வார்த்தையை விட்டுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நீங்கள் என்னவா கோவமாக இருந்தாலையும் வார்த்தை பிரயோகத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்தி கரெக்டாக உங்களுடைய பாயிண்ட்டை சொல்லக்கூடிய ஒரு ஆள் நீங்கள். ஒரு கான்வர்சேஷன் வரும்பொழுது அதை கிளியர் கட்டாக பேசுகிறதுலேருந்து ஒருத்தருக்கு லேபிள் ஓட்டுற வரைக்கும் பக்காவாக பண்ணக்கூடிய ஒரு ஆள் நீங்கள். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது சரியா? ரொம்ப அவர்ஷனாக வந்து இருக்குது, ரொம்ப மோசமாக வந்து இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணலாமா? நீங்கள் விஜய் தானே, அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து கேட்குறாப்புல. இதில் வாந்தி வேற எடுக்கிறீங்க, யாரெல்லாம் வாந்தி எடுத்தீங்க, எந்திரிச்சு நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே கனியக்கா, விக்ரம், பார்வதி, திவாகர், அதுக்கப்புறம் சுபிக்ஷா, வியானா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எந்திரிக்கிறாங்க. வே வே இப்படியெல்லாம் எடுத்தா நல்லா இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். எப்ஜே நீங்கள் வந்து எடுக்கலையே எப்ஜே அப்படின்னு சொன்ன உடனே எப்ஜே அவர்கள் எந்திரிச்சு, தெரிலண்ணா எனக்கு ஞாபகம் இல்லைண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, இப்போ ஞாபகம் வச்சுக்கோ எப்ஜே ஏ அப்படின்றாரு. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு புத்தியே இல்லையாடா? ஏண்டா எவ்வளோ பெரிய டெலிவிஷனில் உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னடா எலிமெண்ட்ரி பசங்களை விட கேவலமாக நடந்துக்கிறீங்க, அவங்களுக்கு கூட தெரியல அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. நீங்கள் எல்லாம் என்ன சின்ன பிள்ளைங்களா? நீங்கள் ஒருத்தர் வந்து இரிட்டேட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ தான் உங்களுடைய தரம், இந்த வார்த்தை வேறு சொல்லக்கூடாதா, அப்போ தான் உங்களுடைய லெவல் என்னன்றது தெரியும், நீங்கள் யார் அப்படிங்கிறது புரியும். ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு எல்லாரும் உட்காருங்க, பார்வதி நீங்கள் மட்டும் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நிற்க வச்சுட்டு அடுத்ததாக பார்வதி அவர்கள் அரோரா மேலே ஒரு கேரக்டர் அசாசினேஷன் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு தக்க பதிலடி வந்து கொடுத்துருப்பாப்புல. சொல்லப்போனால் செங்கல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து அதே மாதிரி ஒரு குறியீடை வச்சு, பார்வதி இந்த குறியீட்டில் அப்படி என்னதான் உங்களுக்கு வந்து தெரியுது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாப்புல. ஸோ அதுக்கு வந்து நம்ம பார்வதி வந்து இல்லை சார் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து அப்படின்ற மாதிரி வந்து ஆரம்பிப்பாங்க. அது என்னங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி இருக்குது அப்படின்னா அப்போ உங்கள் மண்டையில தாங்க தப்பு இருக்குது. இல்லை நானும் அந்த ஷோவை திரும்ப திரும்ப வந்து பார்த்துட்டு இருக்கேன், நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டோமா, ஏதாவது தெரியாமல் வந்து நடந்துடுச்சா அப்படின்னு சொல்லி நானும் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி வந்து பார்த்துட்டு இருக்கேன். எந்த இடத்துலையுமே வந்து நடக்கலை. கடைசியாக இந்த குறியீடை தான் நீங்கள் ஆபாச குறியீடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் வேற திவாகர்னு ஒரு ஆள் இருக்காரு பாருங்க, அவருக்கு வந்து காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து தெரிக்க விடுறாரு. குறிப்பாக கேமில் அவன் அவசரத்தில் அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ஓடிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் ஆபாச குறியீடை வந்து அதுவும் திவாகருக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் அரோரா சிங்க்லர் வந்து அங்கே விளையாடினாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன பாரு நீங்கள் இப்படிலாம் யோசிக்கிறீங்க? ஒருத்தர் எப்படி நீங்கள் கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பண்ணுறீங்க? உங்களுடைய வக்கர புத்தி அந்த இடத்துல வந்து விதைக்காதீங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஷோவுக்கு எவ்வளோ டீசெண்டாக இருக்க முடியுமோ அவ்வளோ டீசெண்டாக வந்து இருங்க.
அதை விட்டு இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி தெரிக்க விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அரோரா இருக்காங்கல்ல, அவங்கள எழுப்பி நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அரோரா இதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை பேர்கிட்ட காமிச்சிங்க, எத்தனை பேர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே ரம்யா, கெமி இவங்கெல்லாம் வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ இது எதுக்காகமா வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பேலன்ஸ்க்காக வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார், எங்கிட்டலாம் சொல்லிட்டு தான் சார் போனாங்க அப்படின்ற மாதிரி கெமியும் ரம்யாவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை மறுபடியும் போட்டு பொல பொலன்னு வந்து பொழக்கிறாப்புல. ஸோ உங்களுடைய பார்வையில் தான் தப்பாக இருக்குது, நீ வந்து அங்கிருந்து பார்த்த எனக்கு வந்து இப்படி வந்து தோணுச்சு, அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிடு, அப்போ தான் நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் அந்த ஆபாச குறியீடு ஆபாச குறியீடு அப்படின்னு வந்து சொல்கிறது, இதெல்லாம் சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கண்டிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கிடையில் வந்து திவாகரை கேளுங்க திவாகரை கேளுங்க அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திருப்பாங்க. உடனே திவாகரை எழுப்பி நிப்பாட்டி வந்து கேட்குறாப்புல. அதுக்கு திவாகர் என்ன சொல்றாரு, இல்லை சார் தப்பு தான் சார், சார் எங்களுடைய தப்பு தான் சார் அப்படின்ற மாதிரி மழுப்புறாப்புல. உடனே நம்ம பார்வதி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை சார் எல்லாரையும் கூப்பிட்டு பேசும்போது கூட பேசுறதுக்கு காரணமே இவர் தான் சார், ஏன்னா இவர் தான் வந்து அந்த ஆபாச குறியீடு ஆபாச குறியீடு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே விஜய் சேதுபதி இன்னும் காண்டாயிட்டாப்புல. சும்மா அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காதம்மா, ஏன்னா எல்லாரும் வந்தால் தான் நான் பேசுவேன், அதை பற்றி நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன், நான் ஆல்ரெடி இதை கில் பண்ணணும்னு நினச்சேன், அதனால வந்து நான் கில் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இப்போ அவர் மேலே வந்து பழிய போடுறீங்க, இதெல்லாம் எந்த விதத்திலம்மா நியாயம், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஷோ வந்து பார்க்கணும், ஒருத்தரை வந்து கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணாதீங்க, பிரேம் பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி தெறிக்க விட்டு. அப்புறம் இந்த வக்கரம் வக்கரம்ன்றீங்களே, இதுதான் வக்கரம், உங்களுடைய புத்தி இதில் தான் வந்து தெரியுது, உங்கள் மண்டைக்குள்ளே அப்படி வந்து தோணுது, அதுக்கு நாங்கள்லாம் பொறுப்பு கிடையாது, ஷோ பார்க்குறவங்களாம் அப்படி பார்க்க கிடையாது, நீங்கள் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் மண்டை தப்பையாக இருக்குது, நீங்கள் வந்து யோசிக்கிறது தப்பாக இருக்குது, சரியா? அதை நீங்கள் மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். அதை விட்டு இங்கே பார்க்குறவங்க எல்லாம் முட்டாளுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? இல்லை பார்க்குறவங்க யாருக்குமே தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வெறித்தனம் பண்ணி விட்டாப்புல நம்மளோட விஜய் சேதுபதி. உங்களுக்கு ஒரு ஆள் வந்து பிடிக்குது அப்படின்ற காரணத்துக்காக அவங்க என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது தப்பு. பாரு இது எங்கே வந்து விட்டுருக்கு அப்படின்றத யோசிச்சு பார்த்துக்கோங்க திவாகர் அப்படின்னு சொல்லி அவருக்கும் ஒரு வார்னிங்கை கொடுக்குறாப்புல. அடுத்ததாக கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி விசாரிக்கிறாரு. வேற லெவலில் ஒரு விசாரணை. சொல்லப்போனால் கனியக்காவை எந்திரிச்சு நிற்க வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் சாண்ட்ராவை நிற்க வைக்கிறாங்க. என்னம்மா நடந்துச்சு கேப்டன்சி டாஸ்கில், நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கனி வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒன்றும் பண்ணவே இல்லையே, எனக்கு அதில் உடன்பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ரா சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, இல்லை சார் இவங்க ஒரு தலைபட்சமாக ஒரு சில விஷயங்களை வந்து பண்ண மாதிரி இருந்துச்சு, குறிப்பாக ஒரு ஆளுக்கு மட்டுமே பயங்கரமாக சப்போர்ட்டிவாக இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு, ஒட்டுமொத்த கேங்ஸும் ஒரு ஆளுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, ஸோ அதனால தான் சார் எனக்கு உடன்பாடே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, கொஞ்சம் விவரித்து சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சார் லிட்ரலாக அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து ரொம்ப அட்டாக்கிங் மோடில் வந்து போச்சு. ஸோ சபரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் பார்த்து ஒரு மாதிரி பயந்துட்டேன், ரொம்ப அக்ரெசிவாக ப்ளே பண்ணாரு. ஆனால் கனி வந்து அது பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை, அவங்களுடைய டார்கெட் எல்லாமே வந்து பார்வதி மேலே தான் வந்து இருந்துட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. உடனே கனியை வந்து விசாரிக்கிறாங்க, ஏம்மா கனி அக்கா ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. அவன் வந்து காலை மிதிக்கிறான், கையை வந்து பிடிக்கிறான், இடிக்கிறான், உதைக்கிறான், எல்லாம் பண்ணுறான். நீங்கள் ஏன் வந்து நிப்பாட்டவே இல்லை? சரி அதெல்லாம் விடுங்க. கனி, நீங்கள் எதுக்காக பார்வதியை டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கனி சொல்கிறாங்க, இல்லை சார் அந்த முக்கோணம் மாதிரி போட்டுருந்துச்சுல சார், அந்த கோட்டுக்குள்ளே வந்துட்டாங்க சார், அதனால வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறாருன்னா விஜய் சேதுபதி, ஏங்க டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் யாருங்க? உங்களுக்கு என்னங்க ரூல்ஸ் இருக்குது? பிக் பாஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்காரா? ரூல்ஸ் ஏதாவது சொல்லியிருந்தாங்களா? அப்புறம் உடனே விக்ரம் வந்து கேட்குறாரு, விக்ரம் நீங்கள் கூட வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படின்னு வந்து சொன்னீங்களே, எதுக்காக டிஸ்குவாலிஃபை அப்படின்னு வந்து சொன்னீங்க? உங்களுக்கு ரூல்ஸ் வந்து தெரியுமா? பிக் பாஸ் அப்படி என்னதான் ரூல்ஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் வந்து சொல்றாரு, இல்லை சார் அந்த முக்கோணம் மாதிரி ஒரு கோடு போட்டிருந்தாங்க, அந்த கோட்டுக்குள்ளே காலை வச்சுட்டாங்க, அதனால தான் சார் நான் வந்து டிஸ்குவாலிஃபை அப்படின்னு வந்து கத்தனேன் சார் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. அப்புறம் கனிக்கிட்டே திரும்பி வந்து கேட்குறாங்க, ஸோ அந்த ஒரு விதத்துக்காக தான் நீங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணியிருந்தாக்கா என்கிட்ட ரூல்ஸே வந்து இருக்குது, என்னென்ன பண்ணணும் அப்படின்றது, அதை நான் வேணால் படித்து காட்டுட்டா அப்படின்னு சொல்லி பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்லேயே வச்சிருக்காப்புல. மனுஷன் எழுந்திரிச்சு படிக்கவும் செஞ்சாப்புல. ஓகேங்களா? என்னென்னு படிக்கிறார் அப்படின்னா, பாட்டிலை எடுக்கும் பொழுது முக்கோணத்துக்குள்ளார இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் ரூல்ஸ் வந்து இருந்தது. ஸோ ஓடுறதுனா ஓடிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் எடுக்கும்போது அந்த அந்த கோட்டுக்கு வெளியே இருக்கணும் அப்படிங்கிறதா ரூல்ஸு. இந்த ரூல்ஸை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் பயங்கரமாக சப்போர்ட்டிவாக வந்து இருந்துட்டு இருப்பாங்க, ஒட்டு மொத்த ஹவுஸ் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு. சரி அதெல்லாம் கூட விட்டுருங்க. ஆனால் அந்த பொண்ணு கத்துச்சா, காலை மிதிக்கிறான், என்னை அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி கத்துச்சா இல்லையா? அப்பயாச்சும் உங்களுக்கு வந்து காது கேட்கணும்ல. நீங்கள் ஏன் வந்து சபரிநாதனுக்கு மட்டும் சப்போர்ட்டிவாக வந்துருந்தீங்களா? ஏன் கண்களை இப்படி திருப்பவே மாட்டீங்களா? ஏன் அந்த பொண்ணு சொல்கிறது உங்களுக்கு காதுலே வந்து கேட்காதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏதோ ஃபஸ்ட்டு ரவுண்டாக அவங்களுக்கு ஆக்சிடென்டலாக வந்து ஏற்பட்டுச்சுன்னா அதை பற்றி பேச கிடையாது. அதுக்கப்புறம் அவர் கை வச்சிருக்காப்புல, சொல்லப்போனால் காலை மிதிச்சிருக்காரு. அப்போவே அந்த பொண்ணு வந்து கத்திருக்கு, சொல்லியிருக்கு. அப்பயும் எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பார்க்கறதுக்கு எங்களுக்கே படபடப்பாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் நேரில் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் அமைதியாக வந்து இருக்குங்க. ஏம்மா திவ்யா என்னம்மா சொன்னார் கடைசி ரவுண்டில் சபரிநாதன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ திவ்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் இந்த ஆட்டம் வந்து பயங்கர அக்ரெசிவாக தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னார் சார். லிட்ரலாக எனக்கு அவர் அடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் அக்ரெஷனோட வந்து விளையாடினாரு அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க. பார்வதி கிட்ட கேட்கும்போது அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ கனி மட்டும்தான் டிஃபெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை சார் நான் அதை கரெக்டாக தான் பண்ணேன், நேர்மையாக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமித் அவர்கள் இருந்திருக்கார் இல்லையா, அந்த ஆள் அங்கிருந்து ஷூ போட்டு வர வேண்டியதான் காலம் மிதிக்கிறானா அப்படின்ற மாதிரி வந்து கத்திருப்பாப்புல. ஓகே சரி ஓகே, நீங்கள் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்க, அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணுக்கு அப்படி நடக்கும்போது நீங்கள் என்னவா ரியாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் வீடியோ போட்டு காமிச்சா தான் புரியும். பாருங்கடா குறும்படம் அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத போட்டு காட்டினாப்புல. சபரிநாதன் லிட்ரலாக காலை பிடிச்சி அழுத்திட்டே இருக்காப்புல, மெரிச்சிட்டு இருக்காப்புல.
அதாவது நான் தடுக்கிறேன் அப்படிங்கிற பேர் வந்து தள்ளி விடுறாரு எல்போ வச்சு. ஸோ வெளியே வந்த பிரவீன் அவர்கள் கூட இந்த மாதிரி தான் ஒரு டர்ட்டி கேம் வந்து விளையாடுறோம் அப்படின்ற மாதிரி பிரவீன் அவர்களும் இன்டர்வியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் ஒரு டர்ட்டி கேம் தான் வந்து விளையாடிருக்காப்புல. ஓகேங்களா, ஒரு அட்டாக்கிங் கேம் தான் வந்து விளையாடிருக்காப்புல. அதுக்கப்புறம் வீடியோ போட்டு காட்டுறாங்க. ஒட்டுமொத்த பேரோட மூஞ்செல்லாம் மாறிடுச்சு. சுபிக்ஷா முடிஞ்சு மாறிடுச்சு, எப்ஜே மூஞ்சி மாறிடுச்சு, அமித்தோடைய மூஞ்சி மாறிடுச்சு, சபரிநாதனுடைய மூஞ்சி மாறிடுச்சு, எல்லாருடைய முகமும் மாறிடுச்சு. இதில் என்ன ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த வீடியோ முடிஞ்ச உடனே எப்ஜே சூப்பர், வேற லெவல் எப்ஜே, அது எப்படி குட் கேம், அவர் அப்படி பிடிச்சி தள்ளுறாப்புல, அப்படி காலை பிடிச்சி மெரிக்கிறாப்புல, அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, குட் கேம் குட் கேம்னு வரீங்க. உங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது, நீங்கள் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது எங்களுக்கு புரியுது. அமித், அது என்ன அமித், அவங்க வந்து செருப்பு போட்டு வரல அப்படின்றதுனால நீங்கள் ஷூ போட்டு வர வேண்டியதுதானே, காலை மெரிக்கிறான் அப்படின்னாக்கா அப்படின்னு சொன்னால் என்னங்க இது, அவர் ஷூ போட்டு மெரிக்க வராரு அப்படின்றதுக்காக நாங்களும் ஷூ போட்டு வரணுமா, என்னங்க பேச வரீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்புல. அதுக்கப்புறம் சபரிநாதன் சொல்கிறார், சார் நான் வேணும்லாம் பண்ணல சார், நான் வந்து வாண்டடாக பண்ணல சார், இன்டென்ஷனோட பண்ணல சார் அப்படின்றார். சார் தெரியும் சார், நீங்கள் வேணும்லாம் பண்ணல, வேணான்றதுனால தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கலாச்சி விட்டுருப்பாப்புல. ஒரு பக்கம் ரோஸ்ட்டும் வந்து பண்ணியிருப்பாப்புல. சபரிநாதன் நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறீங்க, அது நல்லா புரியுது, ஆனால் இதெல்லாம் செட் ஆகாது, இவ்வளோ அக்ரெசிவாக ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணாதீங்க, அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாப்புல. ஒரு சிறிய இடைவேளைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாப்புல. அதுக்கப்புறம் கமருதீன் பிடிச்சி திட்டு திட்டுன்னு வந்து திட்டுறாப்புல. ஒரு பக்கம் நம்ம கனியக்கா இருக்காங்க, நீங்கள் ஒழுங்காக வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டியதானே, ஏன் நீங்கள் வந்து அந்த பொண்ணு கத்திக்கிட்டு இருக்கும்போது கூட அமைதியாகவே இருந்தீங்க, ஏன் ஒருத்தருக்கு மட்டுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அன்னைக்கே நாங்கள் அதெல்லாம் தானே சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து கத்தி கத்தி பேசிட்டு இருக்காப்புல. அப்போ சபரிநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி கிட்ட சாரியும் கேட்குறாரு. பாரு, நான் நிஜமாவே அப்படியெல்லாம் பண்ணல, நான் இன்டென்ஷனோட பண்ண கிடையாது, சாரி, நான் அப்படி வந்து ஒன்று ஹர்ட் பண்ணியிருந்தா ரொம்ப சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் போய் காலை பிடிக்காத குறையா வந்து பேசிகிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் பார்வதி உட்காந்துட்டு இருக்காங்க, கீழே முட்டி போட்டு அவர் வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ இதனை தொடர்ந்து கமருதீன் சத்தம் போட்ட உடனே, அதாவது நம்மளுடைய கனியாக்கா கிட்ட சத்தம் போட்ட உடனே நம்மளுடைய சபரி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் திட்டுறாப்புல, மாடு மாதிரி முட்டிட்டு இருக்கான் அவன், அப்போ நீங்கள் அதை வந்து கேட்கவே கிடையாது அப்படின்னும் போது, மச்சான் நான் வந்து இன்டென்ஷனோட அது மாதிரி பண்ணலடா, அது நடந்துச்சுடா அப்படின்ற போது, டேய் அப்பயே சொல்லிச்சுடா, நீ அப்படி தான்டா பண்ணிட்டு இருக்க, ஏன்டா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கமருதீனுக்குள்ள ஒரு சண்டைகளும் கிளாஸஸும் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் பார்வதி அழுக போயிடுறாங்க, அவங்க அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திவ்யா போயிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி ஓகே அப்படின்ற மாதிரி வந்துருக்காங்க. ஸோ பார்வதி வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக அழுதாங்க அப்படின்னா, அப்பாடா ஃபஸ்ட் டைம் எனக்காக ஒரு குறும்படம் போட்டு என் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதில் விஜய் சேதுபதி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருப்பாரு. அது என்ன அப்படின்னா, கனியக்கா நீங்கள் வந்து என்ன சபரிநாதனுக்கு நான் மட்டும் தான் போய் பார்ப்பீங்களா, சபரிநாதன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாமல் சபரிநாதனை ஒரு கேள்வி கேட்டிருப்பாப்புல.
என்ன தெரியுமா, பார்வதிக்கு அடிபட்டு யாரெல்லாம் போய் பார்க்கல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. விக்ரம் எந்திரிச்சு நிற்பாப்புல, ஓகேவா? ஸோ அப்போ வந்து பயங்கரமாக திட்டுவாப்புல. என்னன்னா விக்ரம் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இல்லை சார் நான் அப்போ வந்து போய் பார்க்கல, தூரத்துலேருந்து பார்த்ததோட சரி, ஆனால் கண் எப்படி இருக்குது, ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கல சார் அப்படின்னும் போது, சார் என்ன சார் இது பேர் தான் சார் வன்மம். நீங்கள் என்னவா இருந்தாலும் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்கள் கண்ணு முன்னாடி ஒருத்தருக்கு வந்து அவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு, நீங்கள் போய் வந்து எட்டி இறங்கி கூட பார்க்கல அப்படின்னா என்ன சார் அது அர்த்தம், இதுக்கு பேர் தான் சார் வன்மம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாப்புல விக்ரம. அதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருப்பாப்புல விக்ரமை பற்றி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நேர்மை கோபம் எல்லாமே பார்வதிக்கு நோக்கி மட்டும்தான் வருதே தவிர மற்றபடிக்கு எங்கேயுமே வர்றதில்ல மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அது ஒரு சூப்பரான பாயிண்ட், அது வேலிடான பாயிண்ட்டும் கூட. அடுத்ததாக சபரிநாதனை, பார்வதி அப்படிங்கிறதுனால நீ தள்ளி விட்டது, அதுக்கப்புறம் காலை போட்டு மிதிச்சதெல்லாம் பார்வதின்றதுனால மட்டுமா, இல்லை கனியக்கா அந்த இடத்துல இருந்தால் அந்த வேலையை நீ பண்ணியிருப்பியா சொல்லு பார்க்கலாம். அப்போ கனியக்காவை நீ ஒரு மாதிரி வந்து பார்ப்ப, பார்வதி ஒரு மாதிரி பார்ப்ப. அது ஏன் பார்வதினா மட்டும் ஒட்டுமொத்த பேர் இப்படி ஆயிடுறீங்க? அவங்களுக்கு கெட்டதே நடந்தால் கூட யாருமே ஏன் கிட்ட வர மாட்டேங்கிறீங்க? என்ன ஆர்குமெண்ட் இருந்தாலும் என்ன சண்டைகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் பக்கம் நிற்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து பேசியிருப்பாங்க பார்வதிக்கு. ஸோ ரியலாக அது வந்து விஜய் சேதுபதிக்கு பயங்கர ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுத்தே ஆகணும். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனிக்கிட்டே இதை வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் இன்னுமே நீங்கள் வந்து அக்கா தம்பி இந்த பாண்ட்லேயே வந்து இருந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒழுங்காக கேமை வந்து விளையாட மாட்டேங்கிறீங்க, இதனால் வந்து உங்களுடைய பாண்டு கெடுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கேமும் கெட்டுட்டு இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சுகர் கோட் போட்டு வந்து பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் அடைக்கலம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டு வெளுத்து விட்டு போயிட்டு இருப்பாப்புல. அடுத்ததாக சபரிநாதனுடைய கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. குறிப்பாக எப்படி சொன்னாங்க அப்படின்னா, சில நேரங்களில் வந்து சில வார்த்தைகளை வந்து அவர் விட்டுருவார், அதுக்கப்புறம் sorry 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 அப்படின்னு வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி வினோத் வந்து சொல்கிறாரு. அதுக்கடுத்து திவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன கத்துறேன் கத்துறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசி அவங்களே கத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது விஜய் சேதுபதி அம்மா போதுமா, நான் கேட்ட கேள்வி வேறம்மா, உட்காருமா, உனக்கு புரியலமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப ஓவராக யோசிக்கிற மாதிரி வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி விக்ரம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டான் அவன், ரொம்ப ஓவர் திங்கிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த ப்ரஷ்ஷை பற்றியெல்லாம் என்ன மேட்டர்னு கூட எனக்கு வந்து தெரியாது, அதை பற்றியெல்லாம் வந்து ரொம்ப யோசித்து ஒரு மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கெமி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தான் அவன். நான் தலைவர் பதவியில் போக போகிறேன், நான் தலைவர் ஆகிடுவேன், தலைவர் ஆகிட்டா எப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தான். கடைசியாக பார்த்தா ஒன்றுமே பண்ணல சார் அப்படிங்கிற மாதிரி கெமி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜி அவர்களுக்கு வந்து நம்மளுடைய விஜய் சேதுபதி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாப்புல. அது என்னென்னா, அடுத்த வாரம் நீங்கள் தானே கேப்டன், ஆனால் உங்களை மாதிரி யாரும் உங்ககிட்ட நடந்தக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சி விட்டுருப்பாங்க.
இதுக்கிடையில் திவாகர் இருக்கார் இல்லையா, இந்த ஆள் தேவையில்லாத வெங்காயம் வேலையெல்லாம் பாப்பாப்புல. வியானா எந்திரிச்சு வந்து சபரிநாதனை பற்றி வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து அந்த கிச்சனில் அவங்களுக்கு நடந்த ஒரு பிரச்சனையை பற்றி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து வியானாவுடைய தப்பு வந்து இருக்குது, ஓகேங்களா. சாம்பாரும் வாங்கிட்டு சுகரும் வாங்கணும் அப்படின்னா யார் கொடுப்பா ஃபஸ்ட்டு? இவங்களே கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் வினோத் கொடுக்கல. கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்களாம். அதுவே வந்து இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். இது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சபரிநாதன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி தலைவராக இருக்கக்கூடிய சபரிநாதன் அப்படி சொல்கிறாங்க, ஓகேங்களா, விஜய் சேதுபதி கிட்ட. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. வியானா பக்கம் தப்பு இருக்குது அப்படின்றதையும் நிரூபணம் ஆயிடுச்சு. ஓகே, அதுக்கடுத்த திவாகர் எந்திரிச்சு இந்த வினோத் அப்படி தான் சார் சாப்பாட்டில் ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறார் சார் அப்படின்னு வந்து சொல்லிடுவாப்புல. அப்போ விஜய் சேதுபதி கொஞ்ச நேரம் யோசிச்சு மேபி அந்த வாக்கி டாக்கியில் சொன்னாங்களா நல்லா தெரியல, வச்சு கிளிகிளின்னு கிழிச்சிட்டாப்புல. எப்படி தெரியுமா கிழிச்சார்? ஆமாம் சார், நீங்கள் எப்பவுமே வந்து ஹை ரேஞ்சு என்ன, தகுதி என்ன, நீ யார், எந்த இப்படியெல்லாம் தான் சார் நீங்கள் பேசுவீங்க சார். உங்களுடைய தகுதிக்கெல்லாம் என்கிட்ட இறங்கி வந்து நீங்கள் பேசலாமா சார்? சார் அடுத்த தடவை நானே என்னுடைய தகுதி என்னன்றதை செக் பண்ணிட்டு தான் வரணும் போல சார். சார் கரெக்டாக இருக்குண்ணா சார், தகுதியெல்லாம் கரெக்டாக இருக்கா சார் அப்படின்ற மாதிரி செம்மையாக பிடிச்சி கலாய்ச்சிருப்பாப்புல. சார் என்ன சார் நீங்கள்லாம் படித்தவன் படித்தவன் வந்து சொல்கிறீங்க, ஒரு ஷோவில் எப்படி நடந்துக்கணும்னு வந்து தெரியல, இவ்வளோ தூரம் பாடம் நடத்துகிறேன், இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் சொல்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சொல்லி போட்டு பொழந்து எடுத்துருப்பாப்புல. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சபரிநாதன் கிட்டே வந்து சம்மரைஸ் வந்து கேட்குறாப்புல, இப்போ இவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படின்றது புரிஞ்ச சபரிநாதன் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சபரிநாதன் வந்து சொல்கிறாப்புல, இல்லை சார் நான் ரொம்ப ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு அப்புறம் ஸ்லோவாகிடுறேன், ஆரம்பிக்கும் போது நல்லா ஆரம்பிக்கிறேன், அப்புறம் முடிக்கும் போது சரியாக முடிக்க மாட்டேங்கிறேன், அதுக்கப்புறம் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக வந்து இருந்துட்டு இருக்கேன், ரொம்ப பரபரப்பாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சபரிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், ஓகேவா. இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி அது உங்களுக்கு புரியாமல் போய் நீங்கள் அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து எதுக்கு சார் உங்களுக்கு புரிஞ்சிச்சா, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஓகே அதோட போதும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கான எபிசோடை சுபம் போட்டு முடிச்சு வச்சிட்டாப்புல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் வந்து நடந்தது. நல்ல தரமாக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட் சொல்ல போனால். குறும்படம் போட்டு கனியக்காவுடைய முகத்திரையை கிழிச்சதாக இருக்கட்டும், சபரிநாதனுடைய முகத்திரையை கிழிச்சதாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்காவாக வந்து அமைஞ்சிருந்தது. அண்ட் பார்வதியை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சதாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே சூப்பராக வந்துருந்தது. ஸோ இன்றைக்கான எபிசோடில் நீங்கள் என்ன என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.